Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் கேட்டீங்கன்னா, இங்க உள்ள ஆலமர கட்சி தளபதி விஜய் அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தையும் சமாளிக்க முடியாம ஒவ்வொரு ஆயுதமா கையில எடுத்துட்டே இருக்காங்க. சோ அப்படிதான் இப்போ ஒரு புதுசா ஒரு ஆயுதத்தை எடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் இந்த சிறுபான்மையர், அதாவது பாத்தீங்கன்னா சிறுபான்மையர் ஓட்டுகள் எப்பவுமே அதை வச்சுதானே திமுக வந்து ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கு. அது சிந்தாம சிதறாம அவங்க பக்கம் எடுத்துக்கிட்டு தான் ஆட்சியை வந்து கூட்டணி வச்சு அந்த பலப்படுத்தி நிக்காங்க, ஜெயிக்கிறாங்க. சோ இப்ப தளபதி விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த மக்கள் எல்லாம் வெளிப்படுத்திட்டாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டாங்க. இந்த சிறுபான்மை ஓட்டுகள் எல்லாமே தளபதி விஜய் பக்கம் வரப்போகுது தெரிஞ்ச உடனே இப்போ அவங்க கையில எடுத்துக்காங்க அந்த சிறுபான்மையரை இழிவுபடுத்துற மாதிரி. சோ அப்படி ஒரு நிகழ்வு தான் இப்ப சமீபத்தில் நடந்திருக்கு. அதுதான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகி சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. ரெண்டு நாட்களா அந்த சர்ச்சை தான் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வேற ஒரு கண்டென்ட்னால நம்ம அதாவது தமிழை வச்சுக்கிறது சார்ந்த விஷயங்கள்னால நம்ம அதை பத்தி பேசிட்டோம். இன்னைக்கு அந்த விஷயத்த தெளிவா பேசலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு. என்ன நடந்துன்னு கேட்டீங்கன்னா, ஒரு debate கலந்துக்கிறாங்க எல்லா கட்சி சார்ந்தும். அதுல tvk கட்சி சார்பாக mustafa நீங்க பாத்திருப்பீங்களா, அவர் கலந்துருக்காரு. இந்த பக்கம் Dmk சைடுல இருந்து பாத்தீங்கன்னா periyarist indirakumar theradi அப்படிங்கிற கலந்துருக்காரு. மத்த கட்சிக்காரங்க இருக்காங்க. சோ அந்த debate நடந்திருக்கும் போது அந்த முதல்ல indirakumar theradi நமக்கு தெரியணும்ல. அதாவது பாத்தீங்கன்னா ஏற்கனவே இடையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல விஜய் அவர்களுக்கு எதிராக ரொம்ப உரிமையில தரம் தாழ்ந்து ரெண்டு மூணு கொத்தடிமைகள் அல்லக்கையெல்லாம் பயங்கரமா யூடியூப் புல்டர்ஸ், அந்த மில்டனு, அப்புறம் indirakumar theradi இதெல்லாம் கதறிச்சுல, அதுல ஒருத்தர் indirakumar theradi, ஓகேவா? சோ அந்த இந்திரகுமார் தான் பாத்தீங்கன்னா, அதாவது ஒருத்தர் மட்டும் எதிர்த்தாக்குதல் பண்ணா அதுக்கு சமாளிக்கிற அளவுக்கு திறமை இருக்கணும். பெரிய பேச்சாளர் periyarist அப்படின்னா அதுக்கு சமாளிக்க திறமை இருந்தா பேசணும். அதை விட்டுட்டு அவருடைய மதம் சார்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? அதாவது மேடையில பெரிய பேர் எங்கிட்ட வாடா, அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மில்டன் இந்திரகுமார்ல எங்கிட்ட வாடா, உங்களுக்கு எதிரி நாங்க தான்டா, உங்களுக்கு எதிரி திமுகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ விசிக்கலாம் கிடையாது, நாங்க தான் எதிரி, உங்களை எங்களை சமாளி, நாங்க பெரிய வஸ்தாவதாக்குன்னு சொல்லி பேசுறது. அதாவது ஒரு மேடையில் இங்க மட்டுமே மேடை போட்டு மயக்க பிடிச்சு பேசுறது, வீரவசனம் பேசுறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பொது மேடையில ஒரு debate கலந்துக்கும் போது எதிர்த்தரப்புல இருந்து வர கருத்துக்கள் பதிலடி தாக்குதல் பதிலடி பண்ண தெரியணும், கருத்தியல் ரீதியா பதிலடி பண்ண தெரியணும். அது தெரியாம உடனே அதாவது அங்க என்ன கேட்கறான்னு கேட்டீங்கன்னா, mustafa வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முதல்வர் அதாவது ஸ்டாலின் அவர்கள் எங்கெங்கெல்லாம் போனாரு, எந்தெந்த பிரச்சனைகள்லாம் போனாரு அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கேள்வியிலே அது பதில் சொல்ல முடியாம திணறி போய் நீங்க வந்து எதை தூக்கிட்டு வரீங்க, நீங்க தலையில என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இப்படி சைகை காட்டி சும்மா சொல்லல, நீங்க தலையில எதை தூக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தேவையில்லாத சர்ச்சையை ஏற்படுத்துற மாதிரி ஒரு மதத்தை குறிப்பிட்டு அந்த இந்திரகுமார் தேவையில்லாம ஒரு அந்த வார்த்தையை அதுல பயன்படுத்தி சைகையோட செஞ்சு காட்டிருக்காரு அந்த டிபேட்டை. அந்த வீடியோ இப்பவும் சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. சோ அப்ப இப்படி பேசினா அதை சார்ந்து அந்த இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவங்களும் சரி, தமிழை வச்சுக்கிறது சார்ந்தவங்க சும்மா விடுவாங்களா? அவங்க அதுக்கு பதிலடியா அந்த இந்திரகுமாரை போட்டு சோசியல் மீடியால பொல பொலன்னு பொளந்துட்டு இருக்காங்க. சோ இப்போ இவருக்கு ஆதரவாக, இந்த இந்திரகுமாருக்கு ஆதரவாக periyarist சில பேர் பயங்கரமா வந்து ட்விட்டு போடுவதும், இந்திரகுமார் இப்போ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிலடியாக ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்ன சொல்லிருக்காங்க கேட்டீங்கன்னா, நான் வந்து யாரையும் பாத்தீங்கன்னா மதம் சார்ந்தெல்லாம் நான் இழிவுபடுத்தல, அதாவது அவர் அவர் வந்து என்ன பார்த்து என்ன நீங்க என்ன கூதா தூக்கிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நீங்க என்ன தூக்கிட்டு வரீங்க, நீங்க என்ன தலையில தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு தான் கேட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க உண்மையிலே periyarist சனாதன எதிர்ப்புக்கு உள்ளடக்கிய உங்க மூளையில அப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி விஷயங்களோட நீங்க இருந்தீங்கன்னா நீங்க இதை இப்படி பாத்துக்க மாட்டீங்க, இதோட கனெக்ட் பண்ணிருக்க மாட்டீங்க. நீங்க அந்த ராமாயணம், சோ யார் ராமாயணத்தை வர மாதிரி ராமாயணம் சம்பந்தப்பட்ட யார் யாருக்காக எதை தூக்கிட்டு வந்தாரோ அப்படி போயிருப்பீங்க. ஆனா நீங்க அப்படி போகாம இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா உங்களுடைய இதுலதான் அழுக்கு இருக்கு, நீங்க தான் வேணும்னு திட்டமிட்டு அப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி. அது என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நான் வந்து சொன்னது இஸ்லாம் சமூகத்தில தலையில வச்சுற மாதிரி இல்ல, நான் சொன்னதை நீங்க அப்படி கூட எடுத்துக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இந்து மத, அதாவது பாத்தீங்கன்னா ராமாயணம் அதை சம்பந்தம் கூட நீங்க எடுத்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் தேவையில்லாம ஒரு சர்ச்சையை கிளறுற மாதிரி தான் இந்த இந்திரகுமார் பேசுறோம். சோ அப்ப இந்திரகுமாருக்கு நோக்கம் என்ன? மதத்தை இழிவுபடுத்தி பேசுறதா உடைய நோக்கம் இருக்கு. ஒண்ணு இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி, இல்லைன்னா இஸ்லாம் மதத்துல இருந்து யாரும் தட்டி கேட்டா நீ வந்து பாத்தீங்கன்னா ராமாயணத்துல ஏன் அங்க போற நொட்டுறன்னு கேட்கிறேன். சோ இவன் முதல்ல பண்ணதே தப்பு. முதல்ல அவர் வந்து நான் எதை தலையில் தூக்கணும்னா வேற ஏதோ சம்பந்தம் பண்ணது கிடையாது. ஏன்னா சொல்லும் போதே நல்லா இந்த வீடியோ தெரியும், இப்படி கையை வச்சுட்டு நீங்க எதை தலையில தூக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது. இஸ்லாம் சமூகத்தினர் எதை தலையில தூக்கி வச்சிருப்பாங்க? புள்ள தொப்பியை தானே வச்சிருப்பாங்க. சோ அப்ப இது வன்மத்தோட சொல்ற அந்த செயலா இல்லையா? இதை பார்த்திருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தவங்க நல்லா தெரியும், இந்திரகுமார் எதிர்த்தாக்குதலை சமாளிக்க முடியாம நேரடியா உடனே வந்து பாத்தீங்கன்னா அவர் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க சொல்லி அதை குறிப்பிட்டு நீங்க என்ன தூக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அப்ப இது வன்மத்தோட சொல்லப்படுதா இல்லையா? இப்போ அது இப்ப பெரிய இஷ்யூ ஆகி தமிழை வச்சுக்கிறது சேர்ந்தவங்களும் இஸ்லாம் சமூகத்திலும் கேள்வி எழுப்பின உடனே இவர் சமாளிக்க முடியாம நீங்க அப்ப எதுக்கு நீங்க அந்த சிந்தனையோட ஒப்பிட்டு பாக்கீங்க? நீங்க அந்த பக்கமா இருக்கணும், எந்த பக்கம் போகணுமா இல்ல கேக்குறேன். உடனே இந்து மதத்தை சார்ந்து அந்த பக்கம் திருப்பி போடணுமா? அது மட்டும் தவறு இல்லையா? எந்த பக்கம் போனாலும் தவறு தவறு தானே. ஏன்னா லூசு பயிர்மே பேசுறானுங்க பாருங்களேன். அப்ப எந்த அளவுக்கு அப்ப முழுக்க முழுக்க ஒரு மதத்தை வச்சுதான் இப்ப இதெல்லாம் ஏன் நடக்கு நீங்க பார்த்தா தெரியும். அதாவது இவங்க தானப்பா, அதாவது திமுக சார்ந்தவங்க தானப்பா இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான், இஸ்லாமியர்களுக்கு வாழ்வு கொடுக்குற நாங்க தான், இஸ்லாமியர்கள் அரணே நாங்க தான், பாதுகாப்பே நாங்க தான், சிறுபான்மைகள் எண்ணிக்கை பாதுகாப்பாளர் அப்படி இப்படி பயங்கரம் முட்டு கொடுப்பாங்க. அப்ப இப்ப எப்படி இப்படி இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இழிவுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் ஒரு டவுட் வரும். என்ன காரணம், இப்ப இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த எல்லாருமே பாத்தீங்கன்னா தளபதி விஜய் பக்கம் முடிவு பண்ணிட்டாங்க, போக போறாங்க, எல்லாரும் பாதிக்கு மேல போயாச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. சோ உடனே அப்ப எங்ககிட்ட இருந்து அங்க போயிட்டீங்களா, அதாவது எங்களுக்கு ரெண்டு கண்ணு போனாலும் எதுக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படிங்கிற மாதிரி. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்ப இஸ்லாம் சமூகத்தை இழிவுபடுத்து, இல்ல தமிழை வச்சுக்கிறதுல அவர் இருக்காரு யார் mustafa, உடனே அவரை இழிவுபடுத்துறது, நீ என்னத்தை தூக்கிட்டு வந்திருக்க, நீ எங்க போற, என்ன மாதிரி பண்றேன்னு, இதெல்லாம் என்ன மாதிரி பொழப்பு. இதை வச்சுக்கிட்டு பெரியாரிஸ்டா, அதாவது இதுல இப்ப இந்த இந்திரகுமாருக்கு ஆதரவாக ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்த இன்னொருத்தர் அவருடைய ஃப்ரெண்டு அப்துல்லாங்கிற அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிலடியா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது இந்திரகுமார் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும், அதாவது தாவியர்கள் வச்சுக்கிறத சேர்ந்தவங்க எல்லாமே வேணும்னே அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதத்துக்கு இஸ்லாம் மதத்துக்கு எதிரான ஒரு மாதிரி இதுக்கு திசை திருப்பீங்க, அப்படி கிடையாது, நான் அவரோட ஃப்ரெண்டு, அதாவது இந்த indirakumar theradiயுடைய திருமணத்தையே நான் தான் தாலி எடுத்து கொடுத்து நடத்தி வச்சேன், என் பேர் நான் தான் அப்துல்லா சோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சோ இப்ப அந்த ட்வீட்டே அங்க போட்டு இவருக்கு சாதகமா இவரு வந்து, அதாவது பாத்தீங்கன்னா இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுதுன்னா, ஒரு படத்துல ஒரு நல்ல டயலாக் உண்டு, லப்பர் பந்தா கரெக்டானு தெரியல, அந்த படத்துல தான் நினைக்கிறேன். அதாவது நீ ஏன்டா ஜாதி பாக்குறவனா இருக்க அப்படின்னு கேட்டா, நான் எங்கடா ஜாதி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எத்து எஸ்சி இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வரும். சோ அது தவறானது அப்படிங்கிறத நல்லா நறுக்குன்னு மண்டியில கொட்டுற மாதிரி அழகா அந்த படத்துல போற போக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இஸ்லாம் சமூகத்துல எதுக்கு நீ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுற, ஏன்னா தலையில என்ன தூக்கிட்டு வரேன்னு கேட்கறான்னு கேட்டா உடனே ஒரு இஸ்லாம் எனக்கு பத்தல, என் ஃப்ரெண்ட் இருக்காரு இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவர், என் ஃப்ரெண்ட் இவரு இருக்காரு, எல்லாருக்குமே எல்லா மதத்திலையும் எல்லா ஜாதியிலும் எல்லாருக்கும் ஃப்ரெண்டு உண்டுங்க, யாரையும் மேலேயே தாழ்ந்தவனும் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மனப்போக்கம். நீங்க அதாவது நீங்க ஒண்ணு சொல்றீங்களா, அந்த சொல் செயல்லே தான் தெரியும், நீங்க நடந்துக்கிற விதத்துலதான் தெரியும். சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு காட்டும் போது உங்களுக்கு தெரியலையா இந்திரகுமார் நான் கேட்கறேன், சோ இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது பேசுறது தவறு அப்படின்னா நாம வந்து தெரியாம பண்ணிட்டேன், நான் அதன் அந்த அடிப்படையில நான் அந்த மேற்கோள் காட்டி சொல்லணும்னு நினைக்கல, நான் வேற ஏதோ சொல்லணும்னு நினைச்சேன், இல்ல தெரியாம அந்த ஒரு கருத்தரங்க விவாதத்துல அப்படி சொல்லிட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்டா இந்த விஷயம் முடிஞ்சு போச்சு. ஆனா அது மன்னிப்பு கூடாது, நாம பண்ணது தப்பு இல்லைங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அதை வந்து சரி பண்ற அளவுல அதை ஒரு இந்து சமயத்தை நோக்கி திருப்பி விடுறது, இது எந்த மாதிரியான ஒரு பொழப்பு? இதுல periyarist சரி ஓகே, இப்போ உங்களுக்கு சார்பாக நீங்க சொன்ன மாதிரியே உங்களுடைய நண்பர் அப்துல்லாங்கிற ஒருத்தர் வந்தார்ல இந்திரகுமாருக்கு ஆதரவாக, நான் தான் தாலி எடுத்து கொடுத்து வச்சேன்னு, நீங்க தான் பெரிய periyarist ஆச்சப்பா, periyarist கொலியாச்சப்பா, அதுக்கப்புறம் உங்களுடைய கல்யாணத்தை தாலி எடுத்து கட்டினீங்க. சுயமரியாதைக்கு தாலியை கட்ட மாட்டீங்களே, periyarist அப்படித்தானே, அப்புறம் எதுக்கு தாலி எடுத்து கட்டினீங்க? இல்ல நான் கேக்குறேன், இல்லடா ஊருக்கு தான் உபயோகமா, ஊர்ல உள்ள அவளை வரையும் நீ வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்க இப்படி இருக்குன்னு விமர்சனம் பண்ண வேண்டியது. நீங்க யோக்கிய மாதிரி எல்லாரும் இப்படிதான் இருப்பீங்க. இதே மாதிரிதான் சத்யராஜ்ங்கிற ஒரு பெரிய periyarist உண்டு, அவர் பயங்கரமா periyarist படி அப்படி இப்படி பேசுறாரு. கடைசியில அவருடைய மகனுக்கு இந்த சடங்கு முறைப்படிதான் தாலி எடுத்து திருமணம் நடத்தி வச்சார். சோ எல்லாம் ஊருக்கு தான் பேசுவோம். அதே மாதிரி இந்திரகுமார் இல்ல, இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, அப்ப என்ன நெஞ்சழுத்தம் இருக்குடா உங்களுக்கு, ஆளுங்கட்சியா இருந்தா உங்களுக்கு சப்போர்ட் இருந்தா நீங்க என்ன வேணா பேசுவீங்க. என்ன அதாவது ஒரு debate டை கலந்துக்க வர்றவரு நீங்க எதை வேணா பேசிக்கலாம், ஆனா நீ மண்டையில என்ன தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு வேணும்னு அதை கையை வச்சு காட்டி நீ வந்து இழிவுபடுத்துற. அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தப்புன்னு சொல்லி அவங்க எல்லாரும் கொந்தளிச்சு அதுக்கு எதிராக நின்று பேசினா நீ உண்மையிலேயே யோக்கியம் தான் தெரியும், தெரியாம பேசினா மன்னிப்பு கேட்டு அது கடந்து போயிடணும். இவர் மன்னிப்பு கேட்க மாட்டாரா? கேட்டவங்க, அதாவது எதிர்த்து கேட்கறவங்கள உடனே அவங்க திசை திருப்புற மாதிரி உங்க மண்டையில நல்ல மூளை இல்ல சிந்தனை இருந்து periyarist படி சனாதன எதிர்ப்பு இருந்தா நீங்க அதான் யார் யாருக்கா எதை தூக்கிட்டு வந்தாலும் ராமாயண பக்கம் திருப்பி இருப்பீங்க. அது இல்லாம இப்படி தூக்கிட்டு வரீங்க அடேங்க. அப்போ உனக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படிலாம் ட்ரிகர் பண்றான்னு பாருங்க. ஒரு மதத்தை இழிவுபடுத்துறாங்க, இப்ப அந்த மதத்துக்காரங்க வந்தாங்கன்னா அவங்கள அப்படியே அந்த இந்து மதத்தை சார்ந்து இதைத்தான் இதைத்தான் காலங்காலமா இங்க உள்ள இந்த ஆண்டுட்டு இருந்த கட்சிகள் எல்லாமே பண்ண ஒரு அரசியல். அதாவது இஸ்லாமிய சமூகத்து மக்களையும் இந்து மக்களையும் நேர் எதிரே வந்து பாத்தீங்கன்னா இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியது எல்லா விஷயத்திலும். இவங்க அரசியல் நடத்தணுங்கிறக்காண்டி தான் இந்த ஆஹ் இதை, அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் ஒன்னா இருந்தா ஆசைப்படுவாங்க எல்லா மக்கள். இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில யாரை வேணா எடுத்துக்கிடுங்க, நம்ம நாட்டுல அவருக்கு எல்லா மதத்துல உள்ள எப்படி குறைஞ்சபட்சம் எல்லா மதத்திலும் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அது எந்த மதம் ஜாதி பக்கமும் எல்லா ஜாதியிலும் எல்லா மதத்திலும் அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஏன்னா இங்க யார் யாரோட துணை இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம ஒரு கூட்டு வாழ்க்கை. அதாவதுன்னா ஒருத்தருடைய அந்த தொடர்பு இல்லாம ஒருத்தருடைய உதவி இல்லாம நம்ம எந்த ஒரு செயலுமே இங்க செய்ய முடியாது. இந்த உலகமே பிரபஞ்சமே எல்லா மக்களும் சேர்ந்ததுதான். சோ எல்லா மக்களும் கூடி அவங்களுடைய சேர்ந்துதான் நீ வாழ முடியும். அப்படி இல்லைன்னா உன்னால அந்த வாழ்க்கை வாழ முடியாது. சோ அந்த புரிதலோட இருக்கணும். சோ அப்படி இருக்கும்போது நீ வந்துட்டு ஒரு மதத்தை சார்ந்து நீ வந்து சுட்டிக்காட்ட தேவையில்லாம ஒரு வார்த்தை எழுதிட்ட, அதை சுட்டி காட்டி தவறுன்னு சொன்னா ஆமா நான் செஞ்சது தப்பு தானா, உண்மையில் யோக்கியம் தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ஓ பேரு. அதை விட்டுட்டு திரும்ப நீ வந்து பாத்தீங்கன்னா வேற வேற அதை சிரிச்சு விடணும். அப்ப நீ எந்த மாதிரி ஒரு வண்ணம் முடிச்சவனா இருப்ப. சோ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் பாத்துடுங்க, இப்படிதாங்க காலங்காலமா ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு. சோ நமக்கு தேவைன்னு இருக்கிற வரைக்கும் நாங்க தான் அவங்களுக்கு பாதுகாவல, நாங்க தான் அவங்க எல்லாம் நிப்பாங்க. கடைசியில இவங்க நமக்கு தேவையில்லை, இவங்க எதிராளி பக்கம் போறா தெரிஞ்சா அவன் கெட்டவன், அவன் அயோக்கியனா மாறிடுவான். சோ அப்படிதான் ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது இந்த விஷயத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டது என்ன, நீங்க பார்த்தது என்ன, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.